உங்களுக்கு வந்து Oxyplus எப்படி தெரியும்டா?
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன்ஸ் நிறையா இருந்தது.
ம். ம்.
அதனால் வந்து நான் நார்மலாக ஸ்கின் டாக்டர்ஸ்கிட்ட போய் பார்த்தேன்.
ம்.
அவங்க ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு எதுவும் ஒர்க் ஆகலை.
ம்.
சரின்னு சொல்லிட்டு உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் தான் நான் பார்த்தேன்.
ம்.
நிறையா நீங்கள் வந்து ஸ்கின் ரிலேட்டடாக சொல்லியிருக்கீங்க அண்ட் டீடாக்சிடேஷன் பற்றி நிறையா சொல்லியிருக்கீங்க.
ம். Very good, very good. ம்.
அதனால் வந்து சரி உங்கள்கிட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆனால் உங்கள் ப்ராப்ளம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் மட்டுமே இல்லை. நான் வந்து டே ஒன்லேருந்தே நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் இருந்தது.
ஆ
It's like hormonal problem, mood swings. ஏன்னா நிறைய இந்த ஏஜ் ஃபீமேல் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அவங்க மூட் ஸ்விங்ஸ் தான். இப்போ Oxyplus வந்ததுக்கப்புறம் அவங்களோட மூட் ஸ்விங்ஸ் எப்படி இருக்கு?
ஆ மூட் ஸ்விங்ஸ் ஓகே, எல்லாமே ஓரளவு நல்லாவே குறைஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
அண்ட் வந்து நார்மலாக ஒயிட் டிஸ்சார்ஜ் அது எல்லாமே குறைஞ்சிருக்கு.
ம்.
அண்ட் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து லாஸ்ட் டைம் நான் ப நிறைய டாக்டர்ஸ் பார்த்ததை விட இந்த எனக்கு இப்போ கொஞ்சம் ஹோப் நிறையாவே வந்திருக்கு.
ஹோப் வந்திருக்கு.
<laughs> ஹோப் நிறையா வந்திருக்கு.
ஓகே. ம்.
Because வந்து நான் ரொம்ப ஒரு கட்டத்தில் நான் ஹோப்பே இழந்துட்டேன், என் ஃபேஸ் இப்படியே மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
புரியுது. ம்.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த டாக்டரும் வந்து உடம்புக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்ததுமே எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருந்தது.
ம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் டெஸ்ட் எழுதி கொடுத்துட்டு உனக்கு வந்து டீஸ் டீடாக்சிடேஷன் பண்ணணும் அண்ட் உனக்கு பேட் பாக்டீரியா அது அதிகமாக இருக்குது, அதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொன்னது நீங்கள் தான்.
ம். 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 ம்.
ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஓகே நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல லைட்டாக க்ளோஸ் வர்றது இது
ம். I can see இங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி நல்ல ஷேட் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கு.
க்ளோ ஆயிருக்கு அதெல்லாம்.
ஓகே ஓகே ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்ததே நீங்கள் மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணீங்க. சில பேர் வந்து இது எதுக்கு, ஏன், இதனால ஏதாவது ரிசல்ட்ஸ் வருமான்னு கேட்பாங்க. பட் நீங்கள் எந்த கேள்வியும் கேட்கல. From the day one almost இன்னைக்கு எத்தனாவது செஷன் தான்?
Third session.
So இன்னைக்கு தேர்ட் செஷன் தான் வந்திருக்காங்க. தேர்ட் செஷன்லேயே is feeling much better. And then இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் வைஸ் ஆக்சி ப்ளஸ்ல ஒரு மூணு விஷயம் எனக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா அந்த டாப் த்ரீ என்ன சொல்லுவீங்க?
First of all hope தான்.
ஹோப். ஓகே.
ஃபஸ்ட்டு ஹோப் தான்.
ஆ.
ஏன்னா வந்து அதுதான் நான் ஒரு கட்டத்தில் இழந்து போய் சரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சது First hope.
ம். ம்.
அண்ட் வந்து எனக்கு ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியுது.
ம்.
அண்ட் வந்து அந்த மூட் ஸ்விங்ஸு இதெல்லாம் வந்து நல்லாவே எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்.
ம். ம்.
நான் எது எதுலலாம் ரொம்ப ரொம்ப அது எல்லாமே எனக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
பயந்துட்டு இருந்தீங்களோ? இன்னொன்று சொன்னீங்க நீங்க, ஃபுட்டை ஸ்கிப் பண்ணா எனக்கு மைக்ரைன் வரும்டா.
மைக்ரைன் இஷ்யூ ஆ இன்னைக்கு மார்னிங் கூட சாப்பிடல, அதனால எனக்கு மைக்ரைன் இஷ்யூ இல்லை.
அது வந்து எப்படி பார்த்தீங்களா? இது நிறைய பேர் ஃபேஸ் பண்றது. தலை மா அதாவது ஃபுட்டு சாப்பிடலைன்னா தலைவலி வரும், மைக்ரைன் வரும், ரொம்ப மூட் ஸ்விங்ஸாக இருப்பாங்க. இதெல்லாம் என்ன பண்றதுனே தெரியாது, அது நார்மல்னு நினச்சிட்டு இருப்பாங்க. That's not a normal thing. அது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. இப்போ வந்து பாருங்க, காலையில கூட சாப்பிடலைங்கிறாங்க, ஆனாலும் கோவப்படாம அவங்க வந்திருக்காங்க. So and moreover, so Oxyplus in ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
Hope.
Hope. Oxyplus is hope. Thank you so much. So இந்த டேவை நான் ஸ்டார்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹோப்ஃபுல்லாக அமையுது. It means a great gratitude for me. And then சீக்கிரம் இந்த விஷயம் எல்லாமே சரியாயிடும், கவலைப்படாதீங்க. நான் சொன்னதெல்லாம் வீட்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay okay ma'am.
ஒரு detox க்ளோ வந்து நம்ம கொண்டு வந்து கொடுத்துடலாம். Already she is having that hope and she is seeing the results. Skin wise இம்ப்ரூவ்மெண்ட்னா நீங்கள் எவ்வளோ பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஃபீல் பண்ணியிருக்கீங்கடா?
ஸ்கின் வைஸ் வந்து கொஞ்சம் இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நான் த்ரீ செஷன்ஸ் தான் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம் வந்திருக்கீங்க. ம்
அதனால் லைட்டாக இப்போ தான் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
Very good.
Last time IV போட்டப்போ தான் எனக்கு அந்த லைட்டாக க்ளோவே வர ஆரம்பிச்சது. நான் ஃபஸ்ட்டு செஷனில் வந்து ஜஸ்ட் ப்ரோபயோட்டிக் டேப்லெட்ஸ் தான் சாப்பிட்டேன்.
ம்
அதனால எனக்கு அந்த மைக்ரைன் இஷ்யூ, அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அதெல்லாம் குறைஞ்சது. அண்ட் இப்போ இந்த ஐவி போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு லைட்டாக அந்த ஃபேஸில் வந்து லைட் க்ளோ தெரியுது.
So that's a see main significance of Oxy Glow. So அது வந்து ஹெல்த்தி க்ளோன்னு நாங்கள் சொல்லுவோம், detox க்ளோன்னு வச்சுக்கலாம். So trust the process, you will be healed completely. நீங்கள் எங்கேருந்து போகும்போது உங்களை பார்க்குறவங்களாம் கேட்பாங்க, நட்சத்திரானா நட்சத்திரம் மாதிரி மின்ன போறீங்க. So that's the truth, it will happen for sure. அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
Yes ma'am,
Okay, thank you, thank you Nakshatra, thank you so much.
thank you.